Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடுக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்து ஆடுக அல்லங்க, நம்ம ஆடும் அல்ல, நம்ம தோட்டத்து வழியாக மேய்ஞ்சிக்கிட்டு வந்த ஆடுகங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து ரெகுலராக வேலைக்கு போகிறவங்க. அவங்களோட வேலையை முடிச்சுட்டு தான் இத்தனை ஆட்டையும் அவுத்து விட்டு மேய்க்கிறாங்க. வேலை டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு போனால் ஆம்பளை ஆளுகளாக இருந்தால் 12 1 மணி வரைக்கும் செய்வாங்க. அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு ஆடை ஊற்று விடுறாங்க. இதே வந்து லேடிஸாக இருந்தால் காலையில் வந்து 7 மணிக்கு தோட்டத்துக்குள்ளே வருவாங்க. 3 மணிக்கு வந்து வேலை முடிச்சுக்குவாங்க. 4 மணிக்கு மேலே வந்து ஆடை ஊற்று விடுறாங்க. ஆட்டுகளுக்கான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் டைம்லேயே அது வந்து வயிற்றை நிறச்சிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 4. காலையில் வந்து வேலைக்கு போயிட்டு தான் வந்து ஆடை ஊற்று விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டை அவுத்து விட்டு அப்படியே வந்து நம்ம தோட்டத்து வழியில் இருக்கிற ரோட்டில் மேய்ச்சிக்கிட்டு வர்றாங்கங்க. அவங்களுக்கு வந்து சொந்தமாக நிலங்கள்லாம் இல்லை. அப்படி இருந்தும் வந்து இத்தனை ஆடு எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா, வேலைக்கு போகிற பக்கம் இருக்கிற தலையை ஒடிச்சிட்டு வந்துடுவாங்க. தலையில் வந்து அந்த குட்டிகளுக்கு கட்டிடுவாங்க. அது வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது அப்படின்னா சாயந்தரம் வந்து அவுத்து விட்டு இப்படி வந்து ரோட்டு சைடு மேய்ச்சிக்குவாங்கங்க. ரோடு, இந்த வாய்க்கால், ஆறு இந்த பக்கமெல்லாம் ஓட்டிகிட்டு போய் வந்து அந்த ஆடுகளுக்கு வந்து வயிற்றுக்கு வந்து அது மேய்ஞ்சிக்குதுங்க. ரெகுலராகவே அவுத்து விடுறாங்க. பட்டியலையெல்லாம் அடைச்சி வச்சு வந்து அவங்க வளர்த்துறதில்ல, ரெகுலராகவே மேய்ச்சலுக்கு போய் வருது. ரெகுலராக மேய்ச்சலுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வந்து ரோடு சைடு தான். ரோட்டு சைடு என்ன பெருசாக இருந்துட போகுது அப்படின்னு பார்த்தா அந்த கொடிகை, அந்த தலைகை இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, எல்லாத்தையுமே சாப்பிடுது. வெள்ளாடு வந்து எதையுமே கழிக்காமல் சாப்பிடுது பார்த்துக்குங்க. அந்த நம்ம கங்கில், நம்ம தோட்டத்தோட கங்கில் இருக்கிற சீனி புளியாந்தலை, அந்த கொடிகை என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே சாப்பிடுதுங்க. கரெக்டாக 4 மணிக்கு அவுத்து விட்டுருக்காங்க. அவுத்து விட்டதையும் வந்து அது அது வந்து வயிற்றுக்கு வந்து ஃபில் பண்ணுற வேலையை வந்து பர்ஃபெக்டாக செய்யுதுங்க. இந்த ஓட்டம் பிடிக்கிறது அதெல்லாம் எதுவும் கிடையாது. நான் செல்லை தூக்கிட்டு பின்னுக்கு போனங்காட்டி வந்து அது பயந்துக்கிட்டு ஓடுதுங்க. இல்லைன்னா வந்து நின்று மேய்ஞ்சிட்டு போகும். இதோட இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷத்துக்கு வந்து 2 டைம் குட்டி போடுங்க. 2 குட்டி போடுற ஆடும் இருக்குது, ஒரு குட்டி போடுற ஆடும் இருக்குது, இதே 3 குட்டி போடுற ஆடும் இருக்குது. எங்ககிட்ட இதில் இருக்குது. முதல்ல ஒரு ஆடு இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு டைம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தப்போ வந்து 7 குட்டி போடுச்சு. 7 குட்டி போட்டு அதில் வந்து 4 குட்டி இறந்துருச்சு, 3 குட்டி இருந்தது. சரி, ஏதோ இந்த டைம் தான் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி அத்தா வந்து அதையும் வளர்த்துனாங்க. இந்த டைம் குட்டி போடுச்சுங்க. இந்த டைம் குட்டி போட்டும் அப்படித்தான் 5 குட்டியும் என்னமோ போட்டு 5 குட்டியும் இறந்துருச்சுங்க.
அந்த குட்டி இறந்ததுக்கப்புறம் அந்த ஆட்டை விற்றுட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரே ஒரு ஆடும் ஒரு 3 குட்டியும் தான் இருக்குது. அதனால தான் ஆட்டை பற்றி எந்த வீடியோவுமே போடல. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆடுக வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 உருப்படிக்கு இருக்குங்க. கூட வந்து ஒரு கிடாய் விட்டுக்கிறாங்க. இந்த குட்டிகள்லாம் வந்து அந்த தாய் குட்டிக மூட்டு குட்டி போட்டுச்சு அப்படின்னா ஆட்டுக்கு நல்ல குட்டியாக இருந்தால் வளர்த்திக்கிறாங்க. கெடா குட்டியை வந்து விற்றுக்கிறாங்கங்க. கெடா குட்டிகை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி போட்ட ஆடு, 2 குட்டி போட்ட ஆடெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 4 மாதம் 5 மாதத்துலேயே விற்கிறக்கு வந்துருமாமாங்க. குட்டி 6000 to 7000 வந்து விலைக்கு விற்பாங்களாம். குட்டி இருக்கிற இதை பொறுத்து. குட்டி வந்து நல்லா வந்து இருந்தது அப்படின்னா 6 to 7 ரேஞ்சுக்கு போகுதாமாங்க 4 மாதம் டு 5 மாதத்துக்குள்ளேயேவ. இல்லை குட்டி வந்து ரொம்ப ஒரு மார்க் இருக்குது பால் பத்தாமல் அப்படின்னு சொன்னால் வந்து கோதுமை இந்த இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த தானிய வகைகள் இதையெல்லாம் வந்து சாயந்தரம் வந்து ரொம்ப இல்லாமல் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பாங்களாம். அதில் வந்து குயிக்காக வந்து எடை ஏறிடுமா. அந்த எடை ஏறுறதை பொறுத்து வந்து விற்கலான்னு முடிவு பண்ணினதுக்கப்புறம் வந்து கோதுமை தட்டைப்பயிறு அப்படி இருக்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி வந்து நவதானிய மூட்டை வைப்பாங்களாம். ஒரு ஒரு சேரைக்கு தான் வைக்கணுமாமாங்க. வச்சாங்க அப்படின்னா வெயிட் ஏறிடுமா. இப்போ அந்த குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து பால் குடித்து அந்த கொடாப்புலேயே அடைச்சிருவாங்க. ஒரு மாதம் 1.5 மாதம் கழிச்சதுக்கப்புறம் ஆட்டுக்கு கூட ஓட்டிகிட்டு வராங்கங்க மேய்ச்சலுக்கு. எல்லா குட்டிகளுமே மேவு கடிக்குது. ஒரு சின்ன குட்டி ஒன்று இருந்ததுங்க. அந்த குட்டிக்கு பால் பாருங்க இப்போ நிற்கிது பாருங்க. அந்த குட்டி லாஸ்ட்டாக நிற்கிற குட்டி, அதுக்கு பால் இல்லையா, வாங்கி விட்ட குட்டிங்களா. அது எவ்வளோ அழகாக மேவு கடிக்குதுங்க. அது பாட்டில் ஈஸியாக மேய்ஞ்சிக்கிட்டு போயிருக்குங்க. நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி செல்லை எடுத்துக்கிட்டு போனதையும் அது பயந்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. நான் குறுக்காட்டி நிற்கிறேங்க கண்ணு, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. நானும் ரொம்ப நேரம் வந்து அதுகளை வந்து பயங்கரமாக இது பண்ண வேண்டாம், அது பாட்டில் மேயிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, வயசானவங்கங்க போகட்டும் அப்படின்ட்டு நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. அவங்க இருந்தாங்க அப்படின்னா சத்தம் போட்டாங்கனாவே திரும்பி வருதுங்க. யாருமே வந்து மிரட்டாமல் அதுகளோட போக்கில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க அப்படின்னா வந்து இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாங்கனாவே வருது. மேக்சிமம் நம்மளோட பாசை வந்து அது புரிஞ்சுக்குதுங்க. அந்த ரோட்டுக்குங்களை என்ன இருக்குது, எதுவுமே இல்லைங்க. அதில் கொடி வகைகள் தான் இருக்குது. அந்த கொடி வகைகளையே வந்து எல்லாம் மேய்ஞ்சிக்குதுங்க. வேலைக்கு போகிற பக்கம் வந்து ஆட்டுகளுக்கு தேவையான பில் எது இருந்தாலும் கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறாங்கங்க. காலையில் அடுத்த நாள் வேலைக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து பட்டியை கூட்டி அதை கட்டி விட்டுட்டு போயிடுவாங்களாம். கடலை இருக்குது இல்லைங்களா, கடலை வேர்க்கடலை, நிலக்கடலைன்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த நிலக்கடலை கொடி வந்து எங்கள் ஏரியாவிலையெல்லாம் விலைக்கு கிடைக்குதுங்க. கட்டு கட்டாக கட்டி விற்கிறாங்க. அந்த கட்டு வந்து வாங்கி வச்சுக்குவாங்களாமாங்க. இப்படி மழை காலத்துல எல்லாம் வந்து கடைக்கு வேலைக்கு போக முடியாத டைமில் அல்லது வந்து தலை இல்லாத டைம்லையெல்லாம் பார்த்தா அந்த நிலக்கடலை கொடியை வந்து ஆட்டுகளுக்கு வச்சுட்டு புண்ணாக்கு தண்ணி வந்து வச்சுக்குவாங்களாம். வயிற்றை நிறைக்கிறதுக்கு இதுதாங்க பெஸ்ட் ஐடியா அப்படின்னு சொன்னாங்கங்க. தவிடும் வந்து நம்ம மாட்டுக்கு வைக்கிறோம் இல்லைங்களா தவிடு, அதையும் குடிக்கிற ஆடுக குடிக்கும். அதையும் வச்சும் வவுத்தை நப்பிக்குவாங்க. மேய்ச்சலுக்கு வந்தால் இதெல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. மழை வந்த டைமோ இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வேலையாக போய் ஆடுகளை மேய்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா வந்து இப்படி வந்து செஞ்சுக்கிறாங்கங்க. இதை வந்து கரெக்டாக வந்து நம்ம இது பண்ணணுன்ட்டு இல்லை, ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் மேய்ச்சா போதும், வவுத்துக்கெல்லாம் எடுத்துக்குங்களாமாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு 2 டைம் குட்டி போடுது. நம்ம வந்து நல்ல வர்க்கங்களான ஆடுகளை பார்த்து நாம் சேர்த்திக்கணுங்க. ஒரு குட்டி போடுறதா 2 குட்டி போடுறதா, 2 குட்டி போடுச்சு அப்படின்னா வந்து ஆட்லேயே பால் இருக்கும். ஒரு குட்டி இருந்துச்சு அப்படின்னா ஆட்டில் பால் அதிகமாக இருக்கும். இதே 3 குட்டி போடுற ஆடுகளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆட்டுப்பால் வந்து அந்த குட்டிக்கு பத்தாது. நம்மளுக்கு வந்து மாடுக இருக்குது அப்படின்னா நம்ம மாட்டுப்பாலையும் வந்து குட்டிக்கு கொடுத்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு குட்டியை பிறந்ததையும் விலைக்கு கொடுத்துட்றாங்கங்க. அந்த குட்டி எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த குட்டி 1000 ரூபாய்க்கு விலைக்கு வாங்குறாங்களாமாங்க, விற்றுக்குறாங்க. 2 குட்டியை வந்து ஆட்டுக்கு வந்து வச்சுக்கிறாங்கங்க. 3 குட்டியெல்லாம் போடுச்சுன்னா ஒரு குட்டியை நாங்கள் விற்றுருவோங்க. பால் வாங்கி நம்ம கொடுத்தோம்னா அது கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கங்க. இது வந்து விலைங்க. கிலோ வந்து இப்போ விலைக்கு வாங்குகிற குட்டி எப்படி எதை அனுசரித்து வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிலோ கணக்கு பார்த்து தாங்க வாங்குறாங்க. கிலோ வந்து உயிரிடை வந்து 800 750 அது வந்து வியாபாரிகளை பொறுத்துங்க, எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்த்து வந்து விற்றுக்குறாங்க. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 5 மாதம் மேய்ச்சா வந்து 6000 7000க்கு போகும் அப்படின்னு சொன்னாங்க. மாதம் 1000 ரூபா கணக்கு அப்படின்னு வச்சுக்கலாங்க ஒரு குட்டிக்கு. ஒரு ஆடு இருந்து 2 குட்டி போடுச்சு அப்படின்னா 4 குட்டி ஆச்சுங்க வருஷத்துக்கு. 4 குட்டி வந்து இந்த 5000க்கு குறைஞ்சது விற்றாலும் 20,000 ஆச்சு. அதை அப்புறம் நாம் இருக்கிற ஆடுகளை பொறுத்து நம்ம கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதான். இதே வந்து குட்டி அதிகமான போடுற ஆளுக வச்சோம் அப்படின்னா வந்து நாம் வந்து மாட்டுப்பால் கொடுத்தும் வளர்த்திக்கலாம், நம்மளோட சௌரியந்தாங்க. ஆட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாங்கள் தோட்டத்துக்குள்ளே இருக்கோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், எங்களுக்கு நிலம் இல்லை, எங்களுக்கு வந்து இது அது இல்லை இது இல்லைன்னு சொல்கிறக்கெல்லாம் இல்லைங்க. நம்ம வந்து ஒரு 2 ஆடு நம்ம கையில் இருக்கிற காசை வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் கிராமத்துல எல்லாம் இருந்தோம் அப்படின்னா ஏதோ 2 வேலியில் பிடுங்கிட்டு வந்து 2 கொடியை கட்டினோம்னா கூட அது வயிற்றை நிறச்சிக்குங்க. இது ஒரு நல்ல வருமானம் அப்படின்னே சொல்லலாம். இவங்கெல்லாம் அப்படித்தான் வளர்த்துறாங்க, அவங்களோட வாழ்வியலை வந்து உயர்த்திக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்பலாங்க. பாய் பாய்.